இன்றைக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு, தளபதி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ஆக்ரோஷத்தில் வந்து தவெக தொண்டர்கள் மதுரையை நோக்கி குழுமி விட்டார்கள். நேற்று இரவுலேருந்தே குழுமி கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்குனா, நாங்கள் இவ்வளோ தூரம் நான் எதிர்பார்க்கலை, பல லட்சக்கணக்கான இளைஞர்களை வந்து குவிந்து விட்டார்கள். எனவே நான்கு மணிக்கு தொடங்க வேண்டிய மாநாட்டை மூன்று மணிக்கெலாம் இப்போ தொடங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி மாநாடு தொடங்கி விட்டது. இதனுடைய நம்முடைய பார்வை என்ன? இந்த மாநாட்டின் மூலமாக என்ன அரசியல் மாற்றம் நிகழ இருக்கிறது? இந்த மாநாட்டில் தமிழக மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க? மாநாட்டின் நிகழ்வுகள் எப்படி சென்று கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் ஒரு தொடக்க புள்ளியாக இந்த காணொலியை வெளியிடுகிறோம். இது போன்ற காணொலியை விருப்பு வெறுப்பு இல்லாமல் நம்ம பாருங்கள். இதில் எந்த விதமான அரசியலுடைய தாக்கங்களும் கிடையாது, தாக்குதலும் கிடையாது. இப்போ இன்னும் சற்று மணி நேரத்தில், இன்னும் ஒன்றும் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே என்ன செய்வார் விஜய் பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அனைவரும் வரவேற்று பேசிவிட்டார்கள். முக்கிய நிர்வாகிகள்லாம் கருத்து பதிவு செய்து விட்டார்கள். அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களில் கருத்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த சாராசத்தை முதல் காணொலியாக நாம் இங்கே வெளியிடுகிறோம். விஜய், நடிகர் விஜய்கிட்ட இருந்து தமிழக மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, ஒரு அரசியல் நோக்கராக நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம் என்பதை பதிவு செய்யக்கூடிய காணொலி. இது போன்ற காணொலி உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் SahibTalks சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த போன்ற காணொலிகளை உங்கள் நண்பர்களுக்கு செய்ய பகிர்ந்து கொள்ளுங்கள். முதலாவதாக மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களை என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விஜயுடைய தவெக மாநாட்டுடைய பந்தலையெல்லாம் பார்த்து விட்டு பயங்கர சிலாகித்து சொல்கிறாங்க. குறிப்பாக பேரையே சொல்கிறேனே, தந்தி டிவி, பாலிமர் டிவி, புதிய தலைமுறைலாம் பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்தே பரபரப்பு செய்திகள். குறைஞ்சி ஒரு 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 ஒன் ஹவர் பார்த்தோன்னு வைங்களேன், தொலைக்காட்சியில் இந்த மூன்று டிவியும் நரம்பு தளர்ச்சி வந்துடும் போல தெரிகிறது. ஒரு இடத்துல சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான நூறு அடி கொடிக்கம்பம் கீழே விழுந்து நொறுங்கி விட்டது, டமால் டிமால்னு ஒரு இது உடனடியாக சரி செய்து விட்டார்கள் பார்த்தீர்களா அப்படிங்கிற ஒரு பில்டப்பு. எல்லா அரசியல் கட்சிகளும் மாநாடு நடத்தா இருக்கிறாங்க. பல லட்சக்கணக்கான மக்களை வந்து கூட்டியிருக்கிறார்கள். ஏன் இந்த பரபரப்பு, இந்த பில்டப் வந்து திரு விஜயுடைய தவெக மாநாட்டுக்கு மட்டும் ஏன் வந்து அப்போ ஸ்பிரிட்டை ஏற்றுற மாதிரி ஏன் பண்ணுறீங்க? யதார்த்தமான தகவலை சொல்லுங்கள். திரு விஜய் அவர்கள் மாநாடு நடத்துகிறார், தன்னுடைய கட்சியுடைய மாநாடு, வாழ்த்துறோம். சக அரசியல் ஒரு கட்சிங்கிற அடிப்படையில் அவருடைய மாநாடு வெற்றி பெற மனதார வாழ்த்துறோம். இதில் என்ன இது இருக்குது? அது நம்ம விஜய் கட்சியை பிடிக்குமா பிடிக்காதா, அது கொள்கை வந்து பிடிக்குதா இல்லையா, கொள்கை என்னென்ன தெரியலையே, கொள்கை பிரகடனமாக இருக்குமா? இப்படித்தானே நீங்கள் என்ன செய்ய வேண்டும், ஒரு ஊடக தர்மத்தில் வந்து செய்தி விட வேண்டும். சும்மா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விஜயகாந்தை வந்து இந்த மாதிரி தான் செஞ்சாங்க. நடிகர் விஜயகாந்த் அவர்கள் இது போன்று கட்சி தொடங்கும் போது இதை விட பிரம்மாண்டமான கூட்டத்தெல்லாம் கூட்டி காமிச்சார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதியிலும் தொகுதி வாரியாக என்ன பண்ணார், நிர்வாகிகளை போட்டார். அவ்வளோ ஒரு எழுச்சியாக தான் கட்சி ஆரம்பித்தார். கடைசியில் வந்து சமூக ஊடகங்களும் தொலைக்காட்சிகளும் எப்படி கொண்டு நிப்பாட்டினாங்க, அவரை ஜோக்கர் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. இப்போ அது போல் விஜய் நீங்கள் ஜோக்கர் ஆக்கிறாங்க. அவர் ஒரு அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறார், இப்போ தான் புதுசாக அரசியலுக்கு வந்திருக்கிறார், ஒரு மாநாட்டை நடத்துகிறார். அவர் என்ன சொல்ல போகிறார், என்ன செய்ய போகிறார் என்பதை வந்து உன்னிப்பாக அரசியல் நோக்கர்கள் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர் சரியாக சொன்னால் வரவேற்போம், தவறாக சொன்னால் சுட்டி காட்டுவோம். இந்த மனநிலைமையில தான் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் செய்தி ஊடகங்கள் வந்து இப்படி பரபரப்பாகவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை நான் ஒரு ஒரு நட்புறவோடு நான் என்ன சொல்கிறேன், செய்தி ஊடகத்துக்கு நான் அந்த பதிவு செய்கிறேன். மாநாட்டு செய்திக்கு நம்ம போவோம். அங்கே சொல்கிறாரு தொண்டர், இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் எடுக்க போகிறாங்கிறாரு. இந்த மாநாட்டுடைய கூட்டத்தை பார்த்துவிட்டு, வரக்கூடிய கூட்டத்தை பார்த்துவிட்டு அவர் தவெக தோழர் சொல்கிறார், நாங்கள் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் நாங்கள் வந்து எது சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து தனிப்பெருமையாக நாங்கள் வந்து ஆட்சி அமைப்போம், இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் இருக்காங்க. அவர் யாருன்னு கேட்டான்னா அங்கே இருக்கக்கூடிய தாவேக்காவுடைய ஏதோ ஒரு மாவட்ட நிர்வாகி சொல்கிறார். பத்து பர்சன்டேஜ் ஓட்டு அப்படிங்கிறது ஐம்பத்தஞ்சு லட்சம் அறுபது லட்சம் ஓட்டு, இருபது லட்சம் ஓட்டு, இருபது பர்சன்டேஜ் எடுத்தாலே ஒரு கோடி ஓட்டை தாண்டிவிடும். இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஒரு ஆள் வாக்கு எடுக்கிறான்னா அதிமுகவுடைய கரண்ட் சுச்சுவேஷன் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் தான். அப்போ எதிர்கட்சியெல்லாம் தாண்டி வந்து விஜய் என்ன பண்ணுறாரு, வா வாக்கு எடுக்க போகிறாங்கன்னா இதெல்லாம் வந்து என்டர்டைன் பண்ண முடியாது, இதுக்கெல்லாம் உட்காந்து பதில் சொல்ல முடியாது. முதல்ல அவர் மாநாடு நடத்தட்டும், முதல்ல கொள்கை என்னங்கன்னு சொல்லட்டும். ஒரு ஒரு ஆள் சொல்கிறார், இனி பேச்சே கிடையாதுங்க, வீச்சு தாங்கிறாப்புல. என்ன பேச்சே இல்லை, வீச்சு தான் அப்படிங்கிறாப்புல. இப்படிப்பட்ட தொண்டர்களால் விஜயுடைய நற்பெயருக்கு வந்து களங்கம்தான் ஏற்படுமே இல்லாமல் தாவேக்காக்கு போல் சேர்க்காது. என்ன வீ பேச்சு இல்லை வீச்சு, எல்லாம் சினிமா டைலாக்காக தான் இருக்குது. அவ்வளோ ஆக்ரோஷமாக சொல்லிவிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா டொம்முன்னு ஒரு பையன் கீழே விழுறாரு, மயங்கி. இந்த வெயில் தாக்கம் காரணமாக மயங்கி விழுகிறார். நிறைய பேர் ஆம்புலன்ஸ் ஏற்றப்பட்டிருக்குது, ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஒரு பையன் கூட என்ன பண்ணியிருக்காங்க, பத்தொன்பது வயசு உள்ள ஒரு கல்லூரி மாணவன் விஜய்க்கு இந்த மாநாட்டுக்காக வேண்டி ஃப்ளெக்ஸ் பேனர் வைக்க போன இடத்துல வந்து கரண்ட் ஷாக்கில் வந்து உயிரிழந்திருக்கிறார். வரக்கூடிய இடத்துல வந்து சில இடங்களில் சில ஆக்ஸ் சில ஆக்சிடென்ட்கள், இப்படி நிறைய தகவல் வந்து கொண்டிருக்கிறது. ஏன் இவ்வளோ பதட்டம்? பதட்டப்படாமல் நீங்கள் என்ன செய்யுங்க, கொள்கையை சொல்லுங்கள், நாங்களும் கேட்க ரெடியாக இருக்கிறோம், மனந்திறந்து நாங்கள் வந்து வாழ்த்த ரெடியாக இருக்கிறோம். அதனால் இது பதட்டமான சூழ்நிலையை உருவாக்காதீங்க. இதை விட பிரம்மாண்டமான பத்து லட்சம் இருபது லட்சம் மக்கள்லாம் கூடின மாநாடுலாம் இருக்கிறது. அங்கே எவ்வளோ சேர் போட்டிருக்காங்க, எத்தனாயிரம் சேர்கள் இருக்கிறது, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் அந்த மாநாட்டுடைய திடலு எல்லாம் வந்து அரசியலில் இருக்கக்கூடிய நமக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் வந்து இருபது லட்சம் பேர் கூடுவாங்க, ஒரு கோடி பேர் கூடுவாங்கிறாங்க. ஒரு கோடி பேர் எப்படி கூட முடியும்?
ஒரு ஆள் நிற்கிறதா இருந்தால் ரெண்டுக்கு ரெண்டு, அதாவது நாலு ஸ்கொயர் ஃபீட் வேணும். ஒரு லட்சம் பேர் நீங்கள் கூறுறதாக இருந்தால் நாலு லட்சம் ஸ்கொயர் ஃபீட் அங்கே இருக்கணும். மாநாட்டு திடலில் வந்து நீங்கள் ஆயிரம் ஏக்கரில் ரெடி பண்ணாலும் மாநாட்டு திடல் வந்து எத்தனை லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டு? மூணு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டு தான். அப்போ நீங்கள் எப்படி நீங்கள் அதில் அதில் இந்த கால்குலேஷன்லாம் இருக்குல்ல, எத்தனை பேர் அமர்றாங்க. ஆக ரொம்ப ஒரு ஓவர் ஸ்பிரிட்டாக பார்க்குறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி Seeman அவர்களை அனைத்து தவெக தொண்டர்களும் வந்து அந்த மாநாட்டு பந்தலில் அந்த மேடையில் இருக்கக்கூடியவங்களும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க சொல்லி நிர்வாகிகளும் அத்தனை பேருமே என்ன செய்றாங்க, கடுமையாக விமர்சனம் பண்ணதை பார்த்தோம். ஏன்னா திரு Seeman அவர்களும் அவ்வளோ தரைக்குறைவாக என்ன செஞ்சார், ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து அடிக்க பாய்ந்தார். அதுபோல் அணில் என்று கொச்சையான ஒரு இழிவான சொற்களை பயன்படுத்தினால் அந்த வகையில் அங்கே மாநாட்டு பந்தலில் இருக்கக்கூடியவங்கள செய்தி ஊடகத்தில் பேட்டி கொடுக்கக்கூடிய பல ஆட்களுடைய பேச்சை பாருங்கள். நான் Seeman கட்சியில் உள்ள இருந்தேன், நான் நாம் தமிழர் கட்சியில் இருந்தேன், நான் இப்போ இங்கே தாவேக்காக்கு மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி நான் அதிமுகவில் இருந்தால் நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன், நான் இந்த தாவேக்காக்கு நான் வந்து விட்டேன் என்று சொல்லக்கூடிய நான் பார்க்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ தாவேக்காவுடைய தொண்டர்கள் எங்கேருந்து வந்திருக்கிறார்கள்? நாம் தமிழர் கட்சியிலிருந்தும் அதிமுக வந்திருக்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. ஏன்னா மைக்கை நீட்டுறவங்க ஃபுல்லாக அப்படி தான் சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம், திரு விஜய் அவர்கள்ட்ட வந்து நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? அவர் இன்னும் பேச தொடங்கவில்லை, அடுத்து பேச இருக்கிறார். திரு விஜய் அவர்கள் வந்து ஏற்கனவே விக்கிரவாண்டி அந்த மாநாட்டிலும் சரி, முதல் மாநாட்டிலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்ட விக்கிரவாண்டி மாநாட்டிலும் சரி, அவங்களுடைய அந்த அந்த எலெக்ஷன் பூத் அதை கட்டமைச்சார் பாருங்க கோயம்புத்தூரில். அந்த பூத் ஏஜென்ட்டுடைய அந்த பேச்சிலும் சரி, அவர் சொன்னது திமுகவை வீழ்த்துவதற்கு எந்த எல்லைக்கும் நான் செல்வேன் தயார் அப்படின்னாப்ல. திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரு கட்டத்தில் வந்து நாமெல்லாம் வந்து எதிர்த்தா அவர் கருத்து பதிவு பண்ணோம், பாசிசமா பாயாசமாங்கிற மேட்டரில் நீங்கள் பிஜேபியை பாசிசம் பாசிசம் என்று சொன்னால் நீங்கள் என்ன பாயாசமா என்று கேட்டார் திமுக கூட்டணி கட்சிகளை. அப்போ பாசிசம் என்பது வந்து நாட்டை துண்டாடி கொண்டிருக்கிறது. நூற்றாண்டு கால ஆர்எஸ்எஸ் உடைய கனவு திட்டத்தை இந்தியா வந்து சுக்குநூறாக உடைத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாங்கிற அந்த மதச்சார்பின்மையே வந்து தகர்த்து எறிந்து விட்டு நீங்கள் வந்து என்ன செய்யணும், இந்து ராஷ்டிராவை வந்து அவங்க நிலைநாட்ட வேண்டும் என்பதற்கு ஆர்எஸ்எஸ் பாடுபட்டு கொண்டிருக்கு. அதை நம்ம பாசிசம் என்று சொல்கிறோம். அந்த ஆர்எஸ்எஸ் உடைய அரசியல் பிரிவு தான் பிஜேபி. அப்போ பாசிசத்துக்கு நம்ம எதிராக கருத்து சொல்லும்போது அப்போ கருத்து சொல்லக்கூடிய திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகளை நோக்கி நீங்கள் பாயாசமா அப்படின்னு கேட்டானா அப்போ நம்மளும் பாசிசவாதிகள் என்று சொல்றார் பி விஜய். இதை நம்ம சொல்லி சுட்டி காட்டி கொண்டே இருக்கிறோம். இது வரைக்கும் பதில் சொல்லவில்லை, ஒன்பது மாசமா சொல்லலை.
ஒருவேளை இந்த மாநாட்டிலேயாவது அதற்கு பதில் சொல்வார் என்று எதிர்பார்க்கிறோம். ஆக திமுகவை வீழ்த்துவதற்கு எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியதான்னு சொன்னான்னா பரந்தூர்லேருந்து வெளியே வரலை விஜய். இப்படிப்பட்ட மாநாடுகளே வந்திருக்கார். எனக்கு தெரிஞ்ச ஒரு மூன்று தடவை வந்திருக்கிறார். விக்கிரவாண்டியுடைய முதல் மாநாடு முடிந்து ஒன்பது மாதம் கழித்து இந்த மாநாடு, ரெண்டாவது மாநாடு மதுரையில் இன்றைக்கி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு மாநாடுக்கு மத்தியில் விஜய் மக்கள் பணி என்று வெளியே வந்தது மூன்று இடத்துல தான். ஒன்று பார்த்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையம், அதில் வந்து ஏர்போர்ட்டு வந்து விரிவாக்கம் செய்யக்கூடாது, கெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார். அதுபோல் அம்பேத்கர் குறித்த புத்தக வெளியீட்டு விழா, அதில் தான் வந்து தோழர் ஆதவ அர்ஜுனெல்லாம் பேசி அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விட்டு வெளியே போகக்கூடிய அளவுக்குள்ள நெருக்கடி அது ஆகினது. அந்த விழாவில் கலந்து கொண்டார். அதுபோல் வந்து இந்த காவலர் அதனுடைய அஜித்குமாருடைய லாக்அப் மரணம், அதில் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார். இந்த மூன்று நிகழ்வை தவிர வேறு எந்த நிகழ்ச்சியிலும் வந்து அவர் என்ன செய்யலை, கலந்து கொள்ளவில்லை. ஏதோ ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் மாதிரி தான் திரு விஜய் வந்து அவருடைய செயல்பாடுகள் அப்படி தான் இருக்கிறது. நம்ம இப்பவும் சொல்கிறோம், திரு விஜய் அவர்கள், தவெகவுடைய விஜய் அவர்கள் தங்களுடைய கொள்கையை முழுமையாக சொல்லுவார் என்று எதிர்பார்க்கிறோம். அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் அவங்க ஆதரவாக எதிர்ப்பாக அவர் எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறார், அவருடைய கருத்தியல் எப்படி இருக்குன்னு நம்ம என்ன செய்யணும்னு புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. இப்போ நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்களுடைய அவங்கள கருத்தியலை புரிய வேண்டியிருக்கு. அவருடைய ஒன்பது மாதங்களுடைய செயல்பாடுகளை நம்ம பார்க்கும்போது ஓரளவுக்கு அவர் எங்கே நிற்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியத்தான் செய்கிறது. இருந்தாலும் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான மாநாடு நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் பணம் எப்படி வந்துச்சு கேள்வி இருக்குல்ல. இப்போ நம்ம அது உள்ள விவகாரத்தில் நம்ம நுழைய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க கட்சி விவகாரம் நம்ம கடந்து செல்லலாம். ஆனால் மற்ற கட்சிகளை ஊழல் கட்சி வந்து இயக்குகிறது பாசிசமாக பாயாசமாக சொல்லக்கூடிய விஜய் அவர்களுக்கு சேலத்தில் இருக்கக்கூடிய உருக்கு ஆலையுடைய முதலாளிகள் பெரும் பணம் கொடுத்தார்கள். விஷயம் வரதா இல்லையா? வெளிநாட்டிலிருந்து என்ன செய்றாங்க, கிறிஸ்டின் மிஷினரிஸை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த கருத்து சொல்கிறாங்களா இல்லையா? பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே பிஜேபியுடைய பேக்ரவுண்ட்லேருந்து காசு வருது என்று சொல்கிறார். இது உண்மையாக பொய்யாங்கிறது விளக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் விஜய் அவர்களுக்கு இருக்கிறது. எல்லா விமர்சனையும் நாம் கடந்து செல்வோம்னு கடந்து செல்ல முடியாது. சில விமர்சனங்களுக்கு நம்ம வந்து பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட நெ நெருக்கடிகள் இருக்கிறது. ஏன்னா இத்தனை லட்சம் பேர் கூட்டிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு ஆள் சொல்கிறாரு மூணு லட்சம், ஒரு ஆள் சொல்கிறாரு ப அஞ்சு லட்சம், நூறு பத்து லட்சங்கிறாங்க. ஒரு கோடி வரைக்கும் போயிட்டு இருக்கு எண்ணிக்கை. எத்தனை லட்சங்கிறது நம்ம என்ன செய்வோம், இறுதியில் வந்து உளவுத்துறை ரிப்போர்ட் தரும். இத்தனை லட்சம் பேரை கூட்டின விஜய், கூட்டிய விஜய் ஒரு திமுக அதிமுக போன்ற ஆளக்கூடிய ஆண்ட கட்சிகள், விசிக போன்ற கட்சிகள்லாம் மாநாடு நடத்தினா கூட ஒரு வசூல் பண்ணுவாங்க.
இங்கே மாவட்ட செயலர்கள்லாம் அவ்வளோ செழிப்பாக வந்து என்ன செஞ்சுருக்காங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ரெண்டாயிரம் பேர் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரம் பேர் கூடிய வாகன ஏற்பாடுலாம் எவ்வளோ வாகன ஏற்பாடு பண்ண வேண்டியிருக்கும். வரக்கூடியவங்க எல்லாருக்குமே சிறப்பான முறையில் செஞ்சுருக்காங்க, பாராட்டுறோம். அந்த பிஸ்கெட்டு, இந்த குளுக்கோஸ் பாக்கெட்டு, அது போன்ற தண்ணி வாட்டர் பாக்கெட்லாம் செஞ்சுருக்கிறாங்க. அந்த உள்ளே பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில் அந்த மாநாட்டில் தண்ணியே வரல, ரொம்ப பிரச்சனை, கழிவறை பிரச்சனைலாம் வந்து இருந்துச்சு. அது விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. அது போன்ற பிரச்சனை இருக்கக்கூடாதுங்கிற கடும் முயற்சி பண்ணியிருக்காங்க, பாராட்டுறோம். அப்போ இதுக்கெல்லாம் பணம் எங்கேருந்து வந்தது என்று கேட்கும்போது பதில் சொல்ல வேண்டிய கட்டத்தில் இருக்காங்க. நீ உனக்கு என்னய்யா நீங்கள் நாங்கள் எப்படியும் பணம் வரோம் அப்படின்னு சொன்னோன்னா நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அடுத்தவங்களை பார்த்து வந்து திமுகவையோ அதிமுகவையோ திமுக கூட்டணி கட்சிகளையோ நீங்கள் வந்து குறை சொல்லக்கூடாது, உங்களுக்கு பணம் எப்படி வருதுன்னு கேட்கக்கூடாது. அப்போ அதே கேள்வி உங்களை நோக்கி வருதுல்ல. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு விஜய் அவர்கள், திரு விஜய் அவர்கள் எந்த நிலைப்பாட்டில் இருக்கிறோ அதே நிலைப்பாட்டில் தான் விஜயகாந்த் அவர்கள் இருந்தார். திமுகவும் அதிமுகவும் சரிசமமான எதிரி என்றார். விஜயாவது திமுகவை தான் கடுமையாக எதிர்க்கிறார், அதிமுக எதிர்க்கவில்லை. ஆனால் விஜய் விஜயகாந்த் அவர்கள் ரெண்டு பேருமே சரிசமமான எதிரி என்று சொன்னார். மக்களோடு தான் கூட்டணி என்று சொன்னார். கடைசியில் என்ன ஆச்சு, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுகவோட கூட்டணி சேர்ந்து இருபத்தொம்போது உறுப்பினர்களை வந்து பெற்று அவர் எதிர்கட்சியாக வந்து இருந்தார். இப்போ விஜயகாந்த் கட்சி நிலைமை என்ன, ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட்டுக்கு கீழே போயிட்டா இல்லையா? அப்போ இதுதான் தமிழ்நாட்டுடைய அரசியலுடைய கள யதார்த்தம். அதை விஜய் வந்து புரிந்து கொண்டு தன்னுடைய தொண்டர்களை என்ன செய்ய வேண்டும், அவரை வந்து பயிற்றுவிக்க வேண்டும். ஒரே நேரத்தில் விஜய் அவர்கள் திமுக அதிமுக எதிர்க்க முடியுமா? நிச்சயமா முடியாது. ஏதாவது ஒரு சைட்லைன் எடுத்தான் ஆகணும். அவர் ஏற்கனவே சொன்னது மாதிரி திமுகவை எதிர்ப்பதற்காக எந்த எல்லைக்கும் செல்வார் என்றால் அந்த எல்லை எது? அதிமுகங்கிற எல்லையா, பாஜகங்கிற அந்த கூட்டணிக்கு போல சேர்வாரா என்றுதான் அந்த கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு தெளிவான விடையை இந்த வரக்கூடிய இந்த ஒரு சில நிமிஷத்தில் விஜய்கிட்ட நம்ம எதிர்பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஊழல் வந்து ஒரு பிரச்சனையே இல்லை என்ற நிலை வந்து மக்கள்கிட்ட வந்துடுச்சு. எல்லா ஆட்சியிலையும் ஊழல் செய்கிறான்ப்பா, அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், அது உண்மைதான், கசப்பான உண்மைதான். ஏன்னா ரெண்டு ரெண்டு ஆட்சியிலையும் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறது. ஆக யார் ஆட்சி பண்ணாலும் ஊழலுங்கிற காட்சி மட்டும் மாற மாட்டிருக்கு அப்படிங்கிறது தான் தமிழக ம மக்களுடைய யதார்த்தமான புரிதலாக இருக்கிறது. ஆக ஊழலை மட்டும் வைத்துக்கொண்டு என்ன செய்ய முடியாது, நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சியை வந்து பண்ண முடியும். ஊழல் எதிர்ப்பு தான், ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும், ஊழலுக்கு எதிராக தான் நம்ம என்ன செய்யணும், களமாட வேண்டும். ஆனால் இந்த ஒரு ஆஸ்பெக்டில் மட்டும் நம்ம வந்து என்ன செய்ய முடியாது. அரசியல் அரசியல்னா எல்லா கருத்திலையும் தாங்கி இருக்க வேண்டும். அரசு இயல், ஒரு அரசை நாங்கள் உட்கார்ந்தோம்னா நான் இப்படிலாம் செய்வேன் அப்படிங்கிற ஒரு கருத்தியல்ல எல்லா அம்சத்திலும் கருத்து சொல்லக்கூடியதாக இருக்கணும். அதுக்கு தான் பெரியாரை வந்து தன்னுடைய கொள்கை தலைவராக சொல்கிறார். யார்? Vijay. Very good. அப்போ அவர் வந்து திராவிட சித்தாந்தத்தெல்லாம் இருக்கான்னு புரிந்து கொள்கிறது. அதுபோல் அம்பேத்கர் அதையும் தன்னுடைய கொள்கை தலைவர். ஐந்து தலைவர்களில் ரெண்டாவதாக அம்பேத்கரே இருக்கிறார். அப்போ அம்பேத்கரை சொன்னா என்ன அர்த்தம்? சமூக நீதி, இந்திய அரசியலமைப்பு சட்டம், அதை வந்து ஏற்றுக்கொள்வாங்க நாம் புரிய முடியாது. காமராஜர் அவர்களை வந்து நான் அடுத்த மூன்றாவது கொள்கை தலைவராக ஏற்றுக்கொள்வேன் என்று விஜய் அவர்கள் சொல்கிறார். விஜய் சொல்லியிருக்கிறாரு, அதை தோழர்கள் சொல்கிறாங்க. அவங்களுடைய புரிதலில் அவங்களுடைய மாநாட்டுகளில் இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிலைகளை வந்து அந்த கட்டவுட்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ கல்விக்கும் பொது செயல்பாடுகளுக்கும் காமராஜரை முன்ன முன்மாதிரியாக கொள்கை என்று சொல்கிறார். காமராஜருக்கு என்று தனி கொள்கை இல்லை. காமராஜர் காங்கிரஸ்காரர். நேரு இந்திரா காந்தி அம்மையாருக்கு என்ன கொள்கையோ அதுதான் காமராஜருடைய கொள்கை. காமராஜர் தனி கொள்கையாக இருக்கா? கர்ம வீரர் காமராஜர் சொல்றோம், சிறந்த ஆட்சி முறை தந்தவர், க வந்து தமிழ்நாட்டில் வந்து கல்வி கண் திறந்தவர். ஆனால் கொள்கை என்று சொன்னான்னா காமராஜருடைய கொள்கை என்று சொன்னால் காங்கிரஸுடைய கொள்கை தான். அப்போ அப்படிதான் நமக்கு புரியுது. அதுக்கு அடுத்த பிறகு வேலு நாச்சியார். அதனால் வேலு நாச்சியாரை பொறுத்தவரையில் சுதந்திர போராட்ட தியாகி. சுதந்திர போராட்ட தியாகி என்றால் அவங்களுக்கும் தனி கொள்கைன்னு ஒன்று இருந்துச்சா? இல்லை. வெள்ளையனை விரட்டை அடிக்க வேண்டும், இந்தியா சுதந்திரம் அடைய சுதந்திரம் அடைய வேண்டும், அந்த அடிப்படையில் தான் வந்து பெண் உரிமைக்காக போராடியவர் வேலு நாச்சியார். அதுபோல் அஞ்சலை அம்மாள். அஞ்சலை அம்மாள் வந்து பெண் கல்வி, பெண் சமூக ஏற்பாடு, பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக அஞ்சலை அம்மாளை வைத்திருக்கிறார். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதி அரசியல் இல்லைன்னு நாம் புரிஞ்சுக்கிறோம். இப்போ நாம் என்ன கேட்கிறோம்னா, பெரியாரை, அம்பேத்கரை, காமராஜரை, வேலுநாச்சியாரை, அஞ்சலை அம்மாளை நீங்கள் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட விஜய் அவர்கள், குறிப்பாக பெரியார் அவர் சமத்துவம் மதச்சார்பின்மை சொன்னார். பந்தக்கால் நட்டும் போது நீங்கள் வந்து பூஜை படம் செய்யக்கூடாதுல்ல. பெரியாரை நீங்கள் வந்து ஏற்றுக்கொண்ட நீங்கள் வந்து அபசகனம் பார்க்கக்கூடாது. வந்து கீழே விழுது என்னது நூறு அடி கம்பம், அப்போ அதெல்லாம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கக்கூடாது. இப்போ இந்த விமர்சனங்கள்லாம் வரணும்னு வைங்களேன். அப்போ இந்த நுணுக்கம் யாருமே சரியில்லை, திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இடு விசிக யாருமே சரியில்லைப்பா, நாங்கள் மட்டும்தான் பியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திரு விஜய் அவர்கள் அப்போ இந்த முரண்பாடுகளை பார்க்கிறோம். இப்போ நான் திருப்பி நம்ம கேட்குறேன், ஒரு இஸ்லாமிய நான் கேட்கிறேன், கா ஒரு கண்ணிய தமிழர் காயிதே மில்லத்தையோ அது போன்ற தலைவர்களையா இஸ்லாமிய தலைவர்களாக நீங்கள் வந்து ஏன் வைக்கவில்லை? இந்த கேள்வி யதார்த்தமாக வருதா இல்லையா? மௌலானா அபுல் கலாம் ஆசாத் போன்றவர்களை சரி அவங்கள விடுங்க, ஒரு திப்பு சுல்தானை வச்சிருக்கலாமே. நீங்கள் வந்து அஞ்சலை அம்மாள் எல்லாம் வைக்கும்போது திப்பு சுல்தானை ஒரு ப்ரொவைட் பண்ணி வச்சிருக்கலாமே இஸ்லாமியர்களுக்கு. அதுமாதிரி கிறிஸ்தவர்கள் மக்களுக்கு ஒன்று வைத்திருக்கலாம். ஸோ அது மத அடிப்படையில் நான் போக மாட்டேன்னு சொன்னால், அப்போ மத அடிப்படை இல்லை என்று சொன்னான்னா அப்போ மத அடிப்படைக்கு என்ன சொல்கிறது? நான் மதச்சார்பின்மை தான் அப்படிங்கிற நம்ம நீ ஸ்ட்ராங்காக நீங்கள் நிற்க வேணும். அப்போ மதச்சார்பின்மை என்று சொன்ன பிறகு நாங்கள் அந்த மதத்தை பேச மாட்டோம், நாங்கள் அரசியல் கட்சி தான் அப்படிங்கிற தெளிவுபடுத்தப்பட்ட பிறகு நீங்கள் பிஜேபிக்கு ஒரு காலம் நீ சேர முடியாத. அது மதச்சார்பின்மை கோட்பாட்டுக்கு நேர் முரணாக இருக்குது, எதிராக இருக்குது. அதுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய அதிமுகவுடைய உங்கள் பார்வை என்ன? கேள்வி புரியுதா? திமுகவை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு அதிமுக கூட்டணி ஏன் எதிர்க்கவில்லை?
இப்போ இவ்வளோ விஷயங்க பார்த்தீங்கன்னா பெரியார் மதச்சார்பின்மைக்கு வந்து உட்பட்டவர், அம்பேத்கர் மதச்சார்பின்மை பேணியவர், காமராஜர் மதச்சார்பின்மைக்காக பாடுபட்டவர்னு சொல்லும்போது எல்லா தலைவர்களும் இங்கே நீங்கள் கொள்கை தலைவர் அத்தனையுமே இந்திய அரசியல் சட்டத்துக்கு மதச்சார்பின்மைக்கு வந்து உட்பட்டவர்கள், ஜனநாயக சித்தாந்தத்தை தூக்கி பிடிக்கிறவர்கள். ஆனால் நேர்முரண் எது? நீங்கள் கொள்கை எதிரியாக இருக்கக்கூடிய பாஜக தான் நேர்முரண். அப்போ உங்களுடைய அட்டாக் எங்கே இருக்கணும்? பாசிச பாஜகவை நோக்கி இருக்க வேண்டும். அப்போ அந்த பாசிச பாஜக யாரோட இருக்கிறது? அதிமுக இருக்கிறது. அப்போ உங்கள் கொள்கை எதிரி, அரசியல் எதிரி யார் என்று சொன்னால் இப்போதைக்கு அதிமுக பாஜக கூட்டணி தான். இதை தெளிவுபடுத்துவாரா அந்த மதுரை மாநாட்டில்? இதுதான் கேள்வி. இப்போ இதையெல்லாம் நம்ம வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம். இருந்தாலும் நான் இஸ்லாமியர் கிறிஸ்தவன் பேசினேன் பாருங்க, உடனே தவெக தோழர்கள் வந்து வரைஞ்சு கிட்ட கூடாது. வக்குபு திருத்த சட்டத்துக்கு எதிராக வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டார். அதை இஸ்லாமிய சமூகம் நன்றியோடு அணைத்து பார்க்குது. வக்குப் சட்டம் வந்து ஒரு சரியில்லை, அது தப்பு அப்படின்னு சொல்லி இதே தவெக வெற்றிக்கழகம் விஜய் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தை வழக்கு தொடர்ந்தார். விருப்ப வெறுப்பு நம்ம அணுகிறோம், பாராட்டுறோம், வாழ்த்துறோம். அப்போ அதுக்கு பிறகு என்ன? இப்போ இதுதான் நம்ம கேள்வி. சிறுபான்மையினருக்கு நாங்கள் பாதுகாக்க வரோம்னு சொன்னான்னா திமுகவோட எப்படி நீங்கள் பாதுகாப்பீங்க? அதிமுகவோட நீங்கள் எப்படி பாதுகாப்பீங்க பாதுகாக்க போறீங்க? காங்கிரஸ் கம்யூனிஸ்டோட நீங்கள் எப்படி பாதுகாக்க போறீங்க? விசிகாவோட நீங்கள் எப்படி பாதுகாக்க போறீங்க? அப்படிங்கிறத நீங்கள் என்ன என்ன சொல்லுங்க என்பதை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆக இந்த எதிர்பார்ப்பையெல்லாம் பூர்த்தி செய்யும் முகமாக வந்து இந்த மாநாடு அமைந்தால் நம்ம பார்க்கலாம். விஜய் அவர்கள் முழுமையாக பேசி முடியட்டும். இதை பேச தொடங்கிவிட்டார். அவர் பேசி முடித்த பிறகு அவருடைய ஒவ்வொரு கருத்துக்களையும் நம்ம என்ன செய்வோம், அலசி ஆராய்வோம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் SahibTalks சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இணைந்திருப்போம். நன்றி.